கஞ்சத்தனத்தை அறிமுகம் செய்கின்ற இரு இஸ்லாமிய சொற்கள். அதாவது அல் புகுல் என்பது எங்கள் எல்லோருக்கும் தெரிந்த கஞ்சத்தனம், செலவழிப்பதற்கு பின்வாங்குகின்ற கஞ்சத்தனத்தை இந்த அல் புகுல் என்ற சொற்பதம் குறித்து நிற்கின்றது. அதே போன்று இரண்டாவது சொற்பிரயோகம்தான் அஷோ என்கின்ற சொற்பிரயோகம். இந்த சொல்லாடலை பொறுத்த வரைக்கும் அதிகம் வேண்டும் என்கின்ற எண்ணம், இதுவும் கஞ்சத்தனத்தில் ஒரு வகையாக எங்களுக்கு கருத முடிகின்றது. அதே போன்று பிறரிடம் இருக்கும் செல்வத்திற்கு ஆசைப்படுகின்ற இந்த பண்பையும் இந்த ஷுஹ் என்கின்ற இந்த சொல்லாடல் குறித்து காண்பிக்கின்றது. எனவே அன்பார்ந்தவர்களே, சகோதர சகோதரிகளே, அல் குர்ஆனில் அல்லாஹு தஆலா இகழ்ந்து கண்டித்து ஒரு கேவலமான ஒரு பண்பாக இந்த அல் புகுல் அஷ்ஷுஹ் என்கின்ற கஞ்சத்தனத்தை அல் குர்ஆன் அடையாளப்படுத்துகின்றது, ஹதீஸ்களும் அடையாளப்படுத்துகின்றன. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த கஞ்சத்தனத்திலிருந்து பாதுகாப்பு கேட்டு இறைவனிடம் பிரார்த்தித்தார்கள். இந்த கஞ்சத்தனத்தை இஸ்லாத்திற்கு எதிரான ஒரு குணமாக இஸ்லாம் பிரகடனப்படுத்தி இருக்கின்றது. நபி அவர்கள் எச்சரித்து கூறினார்கள், பாதுகாப்பு கேளுங்கள் என்று சஹாபாக்களை தூண்டினார்கள். நபித்தோழர்களும் பயந்து இறைவனிடம் யா அல்லாஹ் எங்களை பாதுகாத்து விடு என்று துஆ கேட்ட ஒரு மிக மோசமான படுபயங்கரமான ஒரு தீய குணம்தான் இந்த கஞ்சத்தனம் என்கின்ற இந்த கெட்ட குணம். சூரா ஆல இம்ரானின் நூத்தி எண்பதாவது வசனத்தில் இறைவன் இவ்வாறு பிரஸ்தாபிக்கின்றான். அல்லாஹு தஆலா கூறுகின்றான், வலா யஹ்சபன்னல்லதீன யப்கலூன பிமா ஆதாஹுமுல்லாஹு மின் ஃபத்லிஹி வஹுவ கைருல் லஹும். இறைவன் உங்களுக்கு அருளியிருக்கின்ற அருள்களில் கஞ்சத்தனம் படுவது, இறைவன் உங்களுக்கு வழங்கியிருக்கின்ற சொத்து செல்வங்களில் அருள்களில் நீங்கள் கஞ்சத்தனம் படுவது ஒரு நல்ல விடயம் என்று உங்களுக்கு அது நல்ல விடயங்களை கொண்டு வந்து சேர்க்கும், அது ஒரு நல்ல காரியம் என்று நீங்கள் வலா யஹ்சபன் நீங்கள் என்ன வேண்டாம் என்று இறைவன் கூறி காண்பிக்கின்றான். கூறிவிட்டு தொடர்ந்து அதே அத்தி அதே வசனத்தில் கூறுகின்றான், பல் ஹுவ ஷர்ருல் லஹும். எவராவது அப்படி நினைக்கின்றார்கள் என்றால் கஞ்சத்தனம் படுவது ஒரு நல்ல ரிசல்ட் ரிசல்ட்டை எங்களுக்கு கொண்டு வந்து சேர்க்கும், எங்களுடைய சொத்துக்களில் அபிவிருத்தியை ஏற்படுத்தும், எங்களுடைய சொத்துக்களை பாதுகாக்கும், என்னை ஒரு காலத்தில் மல்டி மில்லியனராக ஆக்கும் என்று நீங்கள் கஞ்சத்தனத்தை நம்பிக்கொண்டிருந்தால், கணக்கு போட்டுக் கொண்டிருந்தால், பல் ஹுவ ஷர்ருல் லஹும், அது அவர்களுக்கு தீங்கான கெடுதியான ஒரு விளைவை கொண்டு வந்து சேர்க்கும் என்று அல் குர்ஆன் கூறுகின்றது. தொடர்ந்து இறைவன் கூறுகின்றான், சயுத்தவ்வகூன மா பகிலு பிஹி யௌமல் கியாமா, அவர்கள் அவர்களுடைய சொத்து செல்வங்களில் எவற்றிலெல்லாம் அவர்கள் கஞ்சத்தனத்தோடு நடந்து கொண்டார்களோ அந்த கஞ்சத்தனம் காட்டியதன் விளைவாக அவர்கள் அவர்களுடைய களத்தில் அவர்களுடைய அவர்கள் சேகரித்தவற்றை அவர்கள் சுமந்து வருவார்கள் என்று அல் குர்ஆன் எச்சரித்து கூறுகின்றது. எனவே அவ்வளவு ஒரு மோசமான குணம்தான் இந்த கஞ்சத்தனம் என்பது. அன்பார்ந்தவர்களே, தொடர்ந்து இறைவன் சூரா ஹஷ்ரின் ஒன்பதாவது வசனத்தில் இறைவன் கூறி காண்பிக்கின்றான், வமை யூக ஷுஹ நஃப்ஸிஹி ஃபஉலாயிக ஹுமுல் முஃப்லிஹூன். யார் இந்த ஷுஹ் என்கின்ற இந்த குணத்திலிருந்து அடுத்தவனுடைய சொத்திற்கு ஆசைப்படுகின்ற, அடுத்தவனுடைய செல்வத்திற்கு ஆசைப்படுகின்ற இந்த குணத்திலிருந்து யார் தன்னை பாதுகாத்துக் கொள்ளுகின்றார்களோ, யார் இந்த ஷுஹையிலிருந்து விமோசனம் அடைகின்றார்களோ, ஃபஉலாயிக ஹுமுல் முஃப்லிஹூன், அவர்கள் தான் வெற்றியாளர்கள், அவர் அவர்கள் தான் வெற்றியடைந்தவர்கள் என்று அல் குர்ஆன் கூறி காண்பிக்கின்றது. எனவே அன்பார்ந்தவர்களே, ஷுஹ் என்கின்ற இந்த நப்பித்தனம், அடுத்தவர்களுடைய சொத்து செல்வங்களில் ஆசைப்படுகின்ற இந்த ஷுஹ் என்கின்ற இந்த குணத்தை அல் குர்ஆன் ஒரு ஏளனமான கண்ணோட்டத்தில் பார்க்கின்றது. அவற்றிலிருந்து நாங்கள் பாதுகாப்பு பெற தவறிவிடக் கூடாது. அதே போல அன்பார்ந்தவர்களே, என் ஈமானிய உறவுகளே, நபியவர்கள் பாதுகாப்பு தேடி பிரார்த்தித்த ஒரு மிக முக்கியமான படுபயங்கரமான நரகத்தின் நுழைவிக்கக்கூடிய ஒரு பண்பாக இந்த கஞ்சத்தனம் அமைந்திருக்கின்றது. புகாரியிலே வருகின்ற புகாரியில் இரண்டாயிரத்தி அறுநூத்தி எழுபத்தி ஒன்பதாவது இலக்கத்தில் பதியப்பட்டிருக்கின்ற ஹதீஸ் அனஸ் இப்னு மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், நபி அவர்கள் எப்பொழுதும் துஆ கேட்கக்கூடியவர்களாக இருந்தார்கள். கான நபியு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யகூல், எப்போதும் நபி அவர்கள் துஆ கேட்கக்கூடியவர்களாக இருந்தார்கள். எப்படி தெரியுமா? அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மினல் ஹம்மி வல் ஹஸன், யா அல்லாஹ், கவலையிலிருந்தும் துன்பங்களிலிருந்தும் என்னை பாதுகாத்திடு. வல் அஜ்தி வல் கசல், சோம்பேறித்தனத்திலிருந்தும் இயலாமையிலிருந்தும் தள்ளாடுகின்ற வயதிலிருந்தும் என்னை நீ பாதுகாத்து விடு. வல் ஜுபுனி வல் புகுல், ஜுபுன் என்கின்றது உடம்பில் பலம் இருந்தும் எனக்கு ஒரு வேலையை செய்ய முடியும், ஆனால் அப்படி செய்ய முடியுமாக இருந்தும் கூட நான் அதனை செய்யாமல் விட்டு விடுவது. உதாரணத்துக்கு என்னுடைய உடம்பால் ஒருவனுக்கு ஹெல்ப் பண்ண முடியும், உதவ முடியும். அப்படி இருந்தும் கூட உதவி தேவைப்படுகின்ற சந்தர்ப்பத்தில் அந்த உதவி தேடி தேவைப்படுகின்ற நபருக்கு நான் உதவாமல் இருக்கும் அந்த குணத்திலிருந்தும் வல் புகுல் கஞ்சத்தனத்திலிருந்தும் என்னை நீ பாதுகாத்து விடு. வபல் இத்தைனி வகலபத்திர் ரிஜால், மனிதர்கள் என்னை மிகைத்து விடுவதிலிருந்தும் கடன் தொல்லையிலிருந்தும் ரப்பே என்னை நீ பாதுகாத்து விடு என்று நபி அவர்கள் எப்போதும் துவா கேட்கக்கூடியவர்களாக இருந்தார்கள். எனவே நபி அவர்கள் பாதுகாப்பு தேடிய பல விடயங்களில் இந்த புகுல் என்கின்ற கஞ்சத்தனமும் ஒன்று என்பதனை நாங்கள் அடையாளப்படுத்திக் கொள்ள வேண்டும். அதே போல ஜாபிர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்ற ஹதீஸ் முஸ்லிமிலே பதிவாகியுள்ளது. வத்தகு ஷுஹ, அடியார்களே முஃமின்களே, வத்தகு ஷுஹ, ஷுஹ் என்கின்ற இந்த கஞ்சத்தனத்தை நீங்கள் பயந்து கொள்ளுங்கள். ஃபஇன்ன ஷுஹ அஹ்லக மன் கான கப்லகும், உங்களுக்கு முன் சென்றவர்களை இந்த ஷுஹ் என்கின்ற இந்த குணம் அவர்களை அழித்திருக்கின்றது, அவர்களை இல்லாதொழித்திருக்கின்றது என்று இந்த ஹதீஸ் கூறுகின்றது. எனவே அன்பார்ந்தவர்களே, இந்த கஞ்சத்தனத்திலிருந்து நானும் நீங்களும் அதிகம் அதிகம் பா பாதுகாப்பு தேடுவதோடு கஞ்சத்தனத்திலிருந்து நாங்கள் வெளிவார் வெளிவருவதற்கு நாங்கள் முயற்சிக்க வேண்டும். ஒருவனிடம் தாராளத்தன்மை இருக்கின்றது என்றால், ஒருவர் கஷ்டப்படுகின்ற போது தேவையுடையவர்கள் எங்களுடைய கண்களில் படுகின்ற பொழுது நாங்கள் அதற்கு எங்களுடைய சக்திக்கு ஏற்ப அவர்களுக்கு உதவிக்கரம் நீட்ட வேண்டும். எங்களால் முடியுமான உதவிகளை நாங்கள் வழங்க வேண்டும். இது எங்களுடைய மறுமைக்கான ஒரு இன்வெஸ்ட்மெண்டாக, ஒரு முதலீடாக அமைகின்றது என்பதனை நாங்கள் உணர்ந்து செயற்பட வேண்டும். அன்பார்ந்தவர்களே, இந்த தலைப்போடு, கஞ்சத்தனம் என்ற இந்த தலைப்போடு மிக நெருக்கிய மிக நெருக்கமான உறவு கொள்ளுகின்ற, மிக மெரு நெருக்கமான தொடர்பு இருக்கின்ற ஒரு தலைப்பு தான் இந்த கடன் என்கின்ற விடயம். அன்பார்ந்தவர்களே, புகாரி முஸ்லிம் இரண்டு கிரந்தங்களிலும் வரக்கூடிய ஒரு ஹதீஸ் தான். அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், மக்லுல் கனி துல்முன், ஒருவர் கடன் வாங்கின்ற வாங்குகின்றார். கடன் வாங்கியதற்கு பிற்பாடு அந்த கடனை செலுத்த முடியுமாக இருக்கின்ற அந்த சந்தர்ப்பத்திலும் அதனை மத்துல் பண்ணுகின்றார். மத்துல் பண்ணுகின்றது என்றால் அந்த கடனை திருப்பி கொடுக்காது இழுத்தடிக்கின்றார். எங்களுடைய பாசையில் கூற கூறப்போனால் கடனை திருப்பி செலுத்தாது இழுத்தடிப்பு செய்கின்றார். இந்த பண்பானது புல்ம், ஒரு அநியாயம், ஒரு புல்ம் என்பதனை இஸ்லாம் கூறி காண்பிக்கின்றது. எனவே அன்பார்ந்தவர்களே, இந்த மத்துல் என்கின்ற இந்த தீய பண்பாடும் புகுல் என்கின்ற இந்த கஞ்சத்தனத்தில் சேருகின்றது என்பதனை நாங்கள் உணர்ந்து கொள்ள தவறிவிடக் கூடாது. அன்பார்ந்தவர்களே, சகோதர சகோதரிகளே, அப்துல்லா இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், அல்லதி யஊது ஃபீ ஹிபதிஹி கல் கல்பி யர்ஜிஉ ஃபீ கைஇ. கொடுக்கின்ற தான தர்மங்களை நாங்கள் ஒருவருக்கு கிஃப்டாக சதக்காவாக ஒரு விடயத்தை கொடுக்கின்றோம், கொடுத்துவிட்டு ஏதாவது ஒரு சந்தர்ப்பத்தில் எனக்கு நீ திருப்பித் தர வேண்டும் என்று நிபந்தனை போடுவது அல்லது திருப்பி எடுப்பது எப்படியான ஒரு செயல் தெரியுமா? கல் கல்பி யர்ஜிஉ ஃபீ கைஇ. ஒரு நாய் வாந்தி போடுகின்றது, போடுகின்ற வாந்தியை அது மீள தின்பதற்கு உண்ணுவதற்கு சமமானது என்று அல் குர்ஆன் இந்த ஹதீஸ் கூறுகின்றது. எனவே அன்பார்ந்த எனவே அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, கஞ்சத்தனத்தின் அனைத்து வாயில்களையும் இஸ்லாம் இழுத்து மூடுகின்ற ஒரு வாழ்க்கை நெறி என்பதனை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். எந்தெந்த வழிகளெல்லாம் கஞ்சத்தனத்தின் பால் ஒரு மனிதனை இட்டுச் செல்லுகின்றதோ அந்த அத்துணை வழிகளையும் இழுத்து மூடுகின்ற மார்க்கம் இஸ்லாம். அப்படித்தான் அல் குர்ஆன் வழிகாட்டுகின்றது, அப்படித்தான் ஹதீதுகள் வழிகாட்டுகின்றது, அப்படித்தான் சஹாபாக்களுடைய வாழ்க்கை நெறிகள் எங்களுக்கு வழிகாட்டுகின்றது. அப்படித்தான் ஈமானிய உரமூட்டி வளர்க்கப்பட்ட சஹாபாக்கள் நபி அவர்களுடைய பாசறையில் வாழ்ந்து மரணித்தார்கள். எனவே அன்பார்ந்தவர்களே, இந்த தீய குணத்திலிருந்து நாங்கள் இறைவனிடம் அதிகம் அதிகம் பாதுகாப்பு தே தேட வேண்டிய கட்டாயத்தில் இருக்கின்றோம். அன்பார்ந்தவர்களே, ஒரு முஃமின் எப்படி அவனுடைய உள்ளத்தை இந்த கஞ்சத்தனத்திலிருந்து மீட்டெடுக்க வேண்டும், கஞ்சத்தனத்திலிருந்து பாதுகாத்துக் கொள்ள வேண்டும் என்பதனை அல் குர்ஆனும் சஹீஹான சுன்னாக்களும் அழகிய முறையில் எங்களுக்கு வழிகாட்டி இருக்கின்றது. எனவே அன்பார்ந்தவர்களே, ஒரு கஞ்சனுக்கு இறைவன் நிறைய விடயங்களை எச்சரிக்கையாக கூறியிருக்கின்றான். அதே போன்று நிறைய தண்டனைகளையும் அல்லாஹு தஆலா இந்த கஞ்சத்தனம் காட்டுகின்றவர்களுக்கு நிர்ணயித்து வைத்திருக்கின்றான். முதலாவதாக, கஞ்சத்தனம் காட்டுகின்ற ஒரு மனிதனுடைய கழுத்தில் அது சுமையாக நாளை மறுமையில் ஆகிவிடுகின்றது என்பதனை நாங்கள் மேற்கூறிய அல் குர்ஆனிய வசனத்திலே பார்த்தோம். ஒரு கஞ்சனுக்கு கிடைக்கின்ற இரண்டாவது தண்டனைதான் ஒரு கஞ்சனுடைய உள்ளத்தில் நயவஞ்சகத்தனம், நஃபாகத், முனாஃபிக்குடைய முனாஃபிக்காக அவன் இருக்கின்றான். ஒரு கஞ்சன் நிச்சயமாக அவன் ஒரு முனாஃபிக் என்பதனை அல் குர்ஆனின் சூரா தௌபா எங்களுக்கு கூறி காண்பிக்கின்றது. அல்லாஹு தஆலா சூரா தௌபாவில் கூறி காண்பிக்கின்றான், فَأَعْقَبَهُمْ نِفَاقًا فِي قُلُوبِهِمْ إِلَى يَوْمِ يَلْقَوْنَهُ. நாளை மறுமையில் அல்லாஹ்வை சந்திக்கின்ற போது அவர்கள் நிஃபாக்கை சுமந்தவர்களாக அவர்கள் நாளை மறுமையில் அல்லாஹு தஆலாவை சந்திப்பார்கள் என்று இந்த கஞ்சர்களை பார்த்து அல் குர்ஆன் இவ்வாறு கூறுகின்றது. அதே போன்று கஞ்சர்களுக்கு பகரமாக அல்லாஹு தஆலா இந்த உலகத்தில் யாரெல்லாம் கஞ்சத்தனம் காட்டுகின்றார்களோ அவர்களுக்கு பகரமாக இறைவன் நல்லவர்களை, செலவு செய்யக்கூடியவர்களை, இறைவனின் பால் போட்டி போட்டு செலவு செய்யக்கூடியவர்களை அல்லாஹு தஆலா இந்த கஞ்சர்களுக்கு பகரமாக ஆக்கிவிடுகின்றார்கள். உதாரணத்துக்கு ஒரு தந்தை தன்னுடைய குடும்பத்திற்கு செலவழிப்பதற்கு கஞ்சத்தனம் காட்டினால் அவருக்கு பகரமாக இறைவன் அல்லாஹுடைய பாதையில் செலவழிக்கக்கூடிய கஞ்சத்தனம் காட்டாத ஒரு மனிதனை கொண்டு வந்து வைக்கின்றான் என்பதனை சூரா முஹம்மதின் முப்பத்தி எட்டாவது வசனம் இவ்வாறு கூறி காண்பிக்கின்றது. வமன் யப்கல் ஃபஇன்னமா யப்கலு அன் நஃப்ஸிஹ். யார் கஞ்சத்தனம் காட்டுகின்றார்களோ அவர் நிச்சயமாக அவருக்குத்தான் அவர் கஞ்சத்தனம் காட்டிக் கொள்கின்றார். வல்லாஹுல் கனியு வ அன்துமுல் ஃபுகரா. நிச்சயமாக செல்வந்தன் தேவையில்லாதவன் அல்லாஹ் ஒருவன் மாத்திரமே. வ அன்துமுல் ஃபுகரா, நிச்சயமாக நீங்கள் தேவையுடையவர்கள், ஏழைகள் என்று அல் குர்ஆன் கூறி காண்பிப்பதோடு தொடர்ந்து கூறுகின்றது. வ இன் ததவல்லவ் யஸ்தப்தில் கௌமன் கைரக்கும் தும்ம லா யகூனு அம்சாலக்கும். நீங்கள் கஞ்சத்தனத்திலே தொடர்ந்து இருந்தால், தொடர்ந்து அவ்வாறே உங்களுடைய நிலைப்பாடு இருக்குமாக இருந்தால் உங்களுக்கு பகரமாக அல்லாஹு தஆலா ஒரு கூட்டத்தை உங்களுக்கு பகரமாக அல்லாஹு தஆலா கொண்டு வந்து வைப்பான். அவர்களோ தும்ம லா யகூனு அம்சாலக்கும், உங்களை போன்று கஞ்சத்தனம் காட்டக்கூடியவர்களாக அவர்கள் இருக்க மாட்டார்கள் என்று அல் குர்ஆன் எச்சரித்து கூறுகின்றது. எனவே அன்பார்ந்தவர்களே, இந்த தீய செயற்பாட்டிலிருந்து வல்ல ரஹ்மான் என்னையும் என்னை சார்ந்தவர்களையும் உங்களையும் உங்களை சார்ந்தவர்களையும் பாதுகாப்பானாக. வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து.